Nandhu Sai Boutique 3 days expo வந்துட்டு கண்டக்ட் பண்றோம்.
Nandhu boutique waste. நாளைக்கெல்லாம் வராதீங்க, யாரும் நம்பி வராதீங்க. உண்மையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு உள்ள பொட்டிக் நடத்துறாங்களா இல்லைன்னு தெரியல. கண்டிப்பா இது பொட்டிக்கே கிடையாது. ஃபர்ஸ்ட் எந்த அப்டேட்டுமே இல்லாம எதுக்கு இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க? இப்ப எல்லாரும் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். நேத்து இவ்வளவு பேர் வெயிட் பண்ணி தான் இருந்தாங்க, யாரையும் உள்ள விடல. இதுக்கு என்ன சொல்றாங்க? பொய் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் பேரை உள்ள அமிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, பொய். ஆயிரம் ஆயிரம் பேர்லாம் உள்ள போகவே கிடையாது. நேத்து எல்லாமே வெளியே தான் நின்றுட்டு இருந்தோம். இன்ஸ்டால 4 ஹவர்ஸ்க்கு பிஃபோர் தான் போட்டிருக்காங்க. 9 o'clockல இருந்து 7 o'clock வரைக்கும் ஓப்பன் சொல்லிட்டு அவங்களும் அப்டேட் தர மாட்டேங்கிறாங்க.
க்ளோஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கலாம். ஜனங்களை ரொம்ப அலைய விட்டுட்டு இருக்காங்க.
பிராண்டட் ஷூஸ் எல்லாமே buy 1 get 1 free, buy 2 get 3 free.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம், ஆனா எங்க பார்த்தா க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஒன்று வாங்குங்க 2 இலவசம், 2 வாங்குங்க 3 இலவசம், அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதை சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இது வேற காலைல கோயில் மணி நின்று நான் அன்னைக்கு ஓப்பன் போகிறேன். காலையில் 7 மணி சாயங்காலம் 7 மணிக்கு வர போகுது. என்ன 7 மணி இருக்காது, 7 மணி வரைக்கும் இருக்கு. 5 மணிக்கே காணும் ஆள். இதில் 7 மணிக்கு இருக்காங்களா?
சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்க ஐஸ்வர்யா மகால்.
இதுல வேற மெட்ரோ பக்கத்துல, மெட்ரோ காசு கம்மியாவா கிடைக்குது. ஒரு ஆளுக்கு டிக்கெட் 30 ரூபா. அவங்களா மெட்ரோ கரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் 30 ரூபா கொடுத்து நாங்க பே பண்ணி வந்து 2 நாளா வந்து நின்றுட்டு இருக்கோம்.
எங்கிருந்து மேம் வரீங்க நீங்க?
நாங்க கிண்டில இருந்து வரோம், ஈக்காட்டாங்கல்ல இருந்து வரோம். அங்க இருந்து 2 நாளா வந்துட்டு இருக்கோம் கண்டினியூஸா. நாங்க 2 நாளா வரும்போதும் க்ளோஸ் க்ளோஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஜனங்களை வரலைன்னா இன்ஸ்டால சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி வந்து வராதீங்க.
இன்ஸ்டால 4 ஹவர்ஸ்க்கு பிஃபோர் தான் போட்டிருக்காங்க. 9 o'clockல இருந்து 7 o'clock வரைக்கும் ஓப்பன் சொல்லிட்டு அவங்களும் அப்டேட் தர மாட்டேங்கிறாங்க. இங்க வந்தா க்ளோஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க வெளியே வந்து இல்லைன்னா பேச சொல்லுங்க. இல்லாட்டி
இல்லையா இன்ஸ்டாலையாவது அவங்க வந்து கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி வந்து 2 நாளா இந்த மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்கு, அதனால க்ளோஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கலாம். ஜனங்களை ரொம்ப அலைய விட்டுட்டு இருக்காங்க.
இன்ஸ்டால வீடியோவுக்கு போறதுக்கு பதிலாக ஒரு ஸ்டோரி போட்டால் கூட போதும். இத்தனை பேர் வந்து வேஸ்ட் தானே. இப்போ சும்மா வந்து பேஜ் போறாங்க. பல்லாவர் சந்தில கடையாவே போட்டலாம். இந்த மாதிரி போறது தான். வந்து வந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்து டிராவல் எல்லாரும் வேஸ்ட் இல்லை. ஒருத்தர் 2 பேர் அப்போ இத்தனை பேர் ஒரு வேஸ்ட் தான். அவங்க இது வேற காலைல கோயில் மணி நின்று நான் அன்னைக்கு ஓப்பன் போகிறேன். காலையில் 7 மணி சாயங்காலம் 7 மணிக்கு வர போகுது. என்ன 7 மணி இருக்காது, 7 மணி வரைக்கும் இருக்கு. 5 மணிக்கே காணும் ஆள். இதில் 7 மணிக்கு இருக்காங்களா? வேஸ்ட் தான்.
காலையில 11 மணிக்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது சொல்லியிருந்தா ஜனங்க அலையாமலாம் இருப்பாங்க.
அது நான் என்ன சொல்லலாம், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க போல ஒரு ஸ்டோரி கூட போடலாம். இந்த மாதிரி 7 மணியோட க்ளோஸ், 5 11 மணியோட க்ளோஸ் அப்படி கூட போடலாம். இதான் வருது வேஸ்ட் தான் ப்ரோ. சும்மா சும்மா அந்த வீடியோ.
தயவு செஞ்சு இதுக்கு மேல வராதீங்க. நாளைக்கு நம்பிலாம் வராதீங்க. நாளைக்குலாம் சத்தியமா இன்னைக்கு 12 மணியோட க்ளோஸ், நாளைக்கு வந்து 9 மணி 9 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீரியஸா இது உண்மையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு உள்ள பொட்டிக் நடத்துறாங்களா இல்லைன்னு தெரியல. அவங்களோட ஆளுங்களை மட்டும் உள்ள கூப்பிட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது பொட்டிக்கே கிடையாது. ஃபர்ஸ்ட்
எந்த மாதிரியான ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணாங்க? ஏன்னா இவ்வளோ க்ரௌடு வந்திருக்காங்க.
ஆமா, பேனர் வச்சு நேத்துல பேனர் இருந்தது, இன்னைக்கு பேனர் கூட கிடையாது. அப்போ இங்க எக்ஸ்போ நடக்குதா இல்லையானே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அப்டேட்டே கிடையாது. ஆனா காலையில இது மட்டும் போடுறாங்க, வீடியோஸ் மட்டும் போடுறாங்க. 9 மணில இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க.
அந்த வடபழனி கோயில்ல வச்சு போட்டிருக்காங்க இன்னைக்கு வீடியோ. அது ஏன் இது ஜனங்களை இது மாதிரி அலைய வைக்கணும்?
எந்த அப்டேட்டுமே இல்லாம எதுக்கு இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க? இப்ப எல்லாரும் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். நேத்து இவ்வளவு பேர் வெயிட் பண்ணி தான் இருந்தாங்க, யாரையும் உள்ள விடல. இதுக்கு என்ன சொல்றாங்க? பொய் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் பேரை உள்ள அமிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, பொய். ஆயிரம் ஆயிரம் பேர்லாம் உள்ள போகவே கிடையாது. நேத்து எல்லாமே வெளியே தான் நின்னுட்டு இருந்தோம். அவங்க பொய் சொல்றாங்க. நேத்தெல்லாம் ஃபுல்லா க்ளோஸ். ஏன் அவங்க வெளியவே சொல்லிட்டாங்க, போலீஸே சொல்லிட்டாங்க ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
காலையில 11 மணிக்கே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு போலீஸ்காரங்க எல்லாருமே சொல்றாங்க.
ஆனா அவங்க வீடியோல அப்டேட் பண்ணது தப்பு. ஆயிரம் ஆயிரம் பேர் நாங்க பேட்ச் பேட்சா உள்ள அமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஃபுல்லா பொய் தான். காலையில ஒரு பேட்ச் மட்டும் தான் போயிருக்கோம், மேக்ஸிமம் அவ்வளவுதான் போயிருப்பாங்க. அதோட அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
11 மணிக்கே க்ளோஸ் பண்ணிட்டேன்னு போலீஸ்காரங்க எல்லாருமே சொல்றாங்க. போலீஸ் எல்லாருமே நேத்தும் அதே மாதிரி தான் 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இதுல வேற மெட்ரோ பக்கத்துல மெட்ரோ காசு கம்மியாவா கிடைக்குது.
இன்னைக்கும் 11 மணிக்கு க்ளோஸ்.
ஒரு ஆளுக்கு டிக்கெட் 30 ரூபா. அவங்களா மெட்ரோ கரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் 30 ரூபா கொடுத்து நாங்க பே பண்ணி வந்து 2 நாளா வந்து நின்னுட்டு இருக்கோம். வேஸ்ட். ஆனா சத்தியமா nandhu boutique waste. நாளைக்கெல்லாம் வராதீங்க, யாரும் நம்பி வராதீங்க please.
Buy one get one offer இருக்கு.
ரெண்டு எடுத்தா
மூணு எடுத்துக்கோங்க.
நான் கேலண்டர்ல ரிமைண்டர்லாம் போட்டு வந்து வந்து இதை மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க. 300 ருபீஸ் கொடுத்து வந்து டிக்கெட் எடுத்து 1000 லைட்ஸ்லேருந்து வந்தோம். ஆனால் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து நல்லா பிராண்டட் ஷூஸ்லாம் கிடைக்கும்னு நினச்சோம். எங்கள் ட்ரிப்புக்கு போகிறதுக்காக ஷூஸ் எனக்கு எங்கள் டேடிக்கெலாம் எடுக்கலான்னு நினச்சோம். பட் வந்து கிடைக்கல. நாங்கள் வந்து வேற எங்கேயாச்சும் போய் வாங்கிக்கிறோம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் சேடாக தான் இருக்கு இங்கே வந்து வாங்கலன்ட்டு. இங்கே நிறைய பேர் வெயிட் பண்றாங்க வாங்கலான்ட்டு. பட் இது திறப்பாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. திறந்தா வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து பிராண்டடா இருக்குன்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்தோம், இல்லைன்னா வந்திருக்க மாட்டோம். ப்ராப்பரா கம்யூனிகேஷன் கொடுக்கல, யாரையுமே உள்ள கூட விட மாட்டேங்கிறாங்க. போலீஸ்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. யூடியூப்ல நிறைய பேர் வந்தாங்க. நேத்தே திறந்து நேத்தே மூடிட்டாங்க. இது வந்து ஒரு நியாயமும் இல்லை. ஸோ வந்து நான் இதை ரொம்ப கண்டிக்கிறேன்.
நீங்க அப்பா சொன்னாரு ரிமைண்டர் எல்லாம் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. எதில் ரிமைண்டர் போட்டு வச்சிருந்தீங்க, எதனால?
இல்ல, ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க டூருக்கு அப்படியே வாங்கிட்டு போலான்னு நினைச்சோம். பட் இல்ல, அதனால நான் ரிமைண்டர்லாம் போட்டு வச்சிருந்தேன். ஸோ
ப்ரோ, ஷூ எக்ஸ்போக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
க்ளோஸ்ட் ஆயிருக்கு, என்ன ரீசன் தெரியுமா ப்ரோ?
டிராஃபிக் அதிகமா இருக்கிறதால க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல.
எவ்வளோ நேரமா நீங்க வெயிட் பண்ணிருக்கீங்க?
Half an hour.
Half an hour wait பண்ணிருக்கீங்க. ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
புரியல.
ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
இல்ல, ஒரு ரெஸ்பான்ஸ்.
நீங்க எதை பார்த்து இந்த எக்ஸ்போக்கு வந்தீங்க?
இன்ஸ்டாகிராம் பார்த்தா வந்தோம்.
பூந்தமல்லிலேருந்து வரோம். அங்கே பார்த்தா கடை இப்போ க்ளோஸுங்கிறாங்க. ஒரே ஏமாற்றமாக தான் இருக்கு இங்கே பார்த்தா. இப்போ நிறைய
எதை பார்த்து ப்ரோ வந்தீங்க நீங்க? எதை பார்த்து வந்தீங்க?
இன்ஸ்டாகிராம் பார்த்தா வந்தோம். இங்கே பார்த்தா நிறைய போலீஸ்லாம் இருக்காங்க. யார் கேட்டாலுமே க்ளோஸ் க்ளோஸுங்கிறாங்க. நாளைக்காச்சும் இருக்குன்னு பார்த்தா நாளைக்கு இல்லைங்கிறாங்க.
எந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்க ப்ரோ உள்ள?
நாங்களே நிறையா இருந்துச்சு. வாங்க வந்தோம் சும்மா நாங்களே சரி பார்த்துட்டு நம்ம பார்த்தா இதாக இருக்கு.
ப்ரோ எங்க இருந்து ப்ரோ வந்திருக்கீங்க நீங்க?
ஆவடியில இருந்து வரோம்.
ஆவடியில இருந்து வந்திருக்கீங்க.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம். ஆனா எங்க பார்த்தா க்ளோஸ் பண்ணிட்டான். பெட்ரோல் கஷ்டப்பட்டு காசுலாம் செலவு பண்ணி வந்தோம். இப்போ என்ன
எதை பார்த்து வந்தீங்க?
ரீல்ஸ் பார்த்து, இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்து.
இல்ல இவ்வளவு ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒழுங்கா ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கூட பண்ணலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் எழுப்பியிருக்காங்க. உண்மையா ப்ரோ அது?
ஆமா,
நீங்க இப்போ எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்தீங்க? இப்போ உங்களுக்கு எப்படி
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். ரொம்ப பெரியாவது ப்ரோ, என்ன சொல்றதுன்னு தெரியல ப்ரோ. ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுக்காண்டியே வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வந்தோம். பட் கிடைக்காதோன்னு ரொம்ப ஃபீலா இருக்கு.
நான் வந்து பல்லாவரத்துலேருந்து வரேன் ப்ரோ. இவன் வந்து குரோம்பேட்லேருந்து வரான். இங்கே வந்தோம், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்றாங்க. இப்போ இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்தோம், நிறைய வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்தான். கடைசியில் இப்படி எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வராதீங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க.
ஆஃபர்ஸ் நிறைய சொன்னாங்க ப்ரோ. ஒன்று வாங்குங்க ரெண்டு இலவசம், ரெண்டு வாங்குங்க மூணு இலவசம், அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதான் சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இலவசமாக போக சொல்கிறாங்க ப்ரோ.
இலவசமா வந்துட்டு இலவசமாவே போக சொல்றாங்க.
இலவசமாக போயிட்டு இருக்கோம்.
எப்படி வந்தீங்க நீங்க இங்க?
நாங்கள் மெட்ரோவில் வந்தோம் ப்ரோ.
நாங்கள் ஆக்சுவலாக காலேஜ் முடிச்சுட்டு டேரெக்டாக இங்கே வரோம்.
நாங்கள்
மெட்ரோ பிடிச்சி அப்படியே வரோம்.
ஐ மீன் எதை பார்த்தீங்க? ஐ மீன் இந்த மாதிரி எக்ஸ்போ இருக்கு அப்படின்ட்டு
அது ஃபுல்லாக இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஃபுல்லாக அதுதான் போயிட்டு இருந்துச்சு ஒரு வாரமாக ஃபுல்லாக. சரி அதான் முன்னாடியே பிளான் பண்ணியாச்சு, இந்த மாதிரி சாட்டர்டே போகிறோம், இல்லை ஃப்ரைடே சாட்டர்டே இந்த மாதிரி. சரி இன்னைக்கு வந்து ஈவினிங் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சரி அதான் கிளம்பி வந்துட்டோம். பார்த்தா இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க.
எதனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா?
அதான் ப்ரோ.
பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ப்ரோ. நாங்கள் இங்கே வந்தோடனே எல்லாரும் ஃபஸ்ட்டு போங்க போங்க வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ப்ளஸ் போலீஸ்
அதுக்கப்புறமா சொல்கிறாங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ திருப்பி போகலாம் அப்படின்ட்டு இருக்க பிளான்ல இருக்கோம்.
அதான் வேற எங்கேயாச்சும் இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட ப்ராப்பராக பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ.
இப்போ எப்படி ப்ரோ ஃபீல் ஆகுது உங்களுக்கு? இவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ஏமாற்றம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. எங்கேயாச்சும் வேற எங்கேயாச்சும் ஒழுங்கா வச்சிருக்கலாம் அப்படின்னு. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நிறைய பேர் வராங்க, மேலே வெயிட் பண்ணுறாங்க, மேலே இருந்து பார்த்துட்டு அகைன் ரிட்டர்ன் போகிறாங்க. ஆனாலும் இன்னொரு வேற ஏதாச்சும் இந்த மாதிரி வச்சாங்கன்னா ஒழுங்கா பார்க்கிங் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சா பரவாயில்ல.
ப்ரோ நாங்கள் புதுக்கோட்டிலேருந்து வரோம் ப்ரோ.
இந்த ஆஃபர் எக்ஸ்போக்கு வந்து நீங்க எப்படி வந்தீங்க? எதை பார்த்து வந்தீங்க?
நாங்கள் ஃபோனு மொபைல் பார்த்தோம் ப்ரோ.
மெயினாக இன்ஸ்டாகிராமா ஃபேஸ்புக் என்னன்னு போட்டிருந்தாங்க ப்ரோ அதில்?
இன்ஸ்டாகிராம் பார்த்தோம். 3 நாள் டேட்டு போட்டிருந்தாங்க ப்ரோ. நாங்கள் ரெண்டாவது நாள் தான் வந்திருக்கோம். அதுக்கே இப்படி இது பண்ணாங்க ப்ரோ.
இல்லை எதனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஏதாவது சொன்னாங்களா?
தெரில ப்ரோ, தெரில.
இங்கே சுற்றி இருக்கவங்க ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா எதனால க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு?
ஏதோ ஆஃபீஸில் வந்து சீஸ் பண்ண சொன்னாங்க போலீஸ் சொன்னது.
எந்தெந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க ப்ரோ உள்ள?
ஆஃபர் வந்து buy one get one கொடுத்தாங்க, அதனால தான் வந்தோம்.
எல்லாருமே நீங்க புதுக்கோட்டையிலேருந்து தான் வந்திருக்கீங்களா?
எல்லாமே புதுக்கோட்டை தான்.
இப்போ ஆக்சுவலாக இப்போ வந்து ஆஃபர் இல்லை, கடை மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
ஏமாந்த மாதிரி இருக்கு ப்ரோ. ஒர்க் போயிட்டு முடிச்சுட்டு வந்தோம் அப்படியே.